வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டே ஓல்டு சிக்கு இன்றைக்கி நம்மளோட இன்குபேட்டரில் பொரிச்ச எல்லாம் சோனாலி குஞ்சுக ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு குஞ்சுக இப்போ நம்ம வந்து ப்ரூடிங் போட்டிருக்கோம். இப்போ அந்த குஞ்சுகளுக்கு டே முதல் நாள் வந்து மூணு நாளைக்கு குளுக்கோஸ் தண்ணி வைக்கணும். மூணு நாள் கழித்து அடுத்து சீரகம் கொஞ்சோண்டும் வெந்தயம் கொஞ்சோண்டு கொஞ்சம் லேசாக சுடு தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதை வடித்து அந்த தண்ணியை ஒரு மூணு நாளைக்கு வச்சு அப்படின்னா கொஞ்சம் குஞ்சுகள் கொஞ்சம் ஆக்டிவாகவும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நான் வந்து இப்போ இரை வந்து ஃப்ரீ சாட்ரு போட்டிருக்கேன், நல்லா எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த குஞ்சியை பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டுக்காக நடுவால் படுத்துருக்கு. இந்த ஹீட்டு தேவைக்கு எடுத்துகிட்டு இந்த குஞ்சுகள்லாம் அடுத்தடுத்து இற இற திங்க ஆரம்பிச்சிடும். இற தின்னுட்டு அடுத்தடுத்து தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி போயிடும். ஹீட்டு தேவைப்படுற குஞ்சுக வந்து அந்த பல்புக்கு அடியில் அந்த ஹீட்டை எடுத்துக்கிறோம். அடுத்து மூணு நாள் கழித்து நம்ம வந்து சீரகம் வெந்தயம் ரெண்டையும் சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் சுட வச்சு வடிகட்டி நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஆறாவது நாள் வந்து நம்ம லிவர் டானிக் நீங்கள் மெடிக்கலில் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த லிவர் டானிக்கை ஒரு எம்எல் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் நம்ம மிக்ஸ் பண்ணி டெட்ராசைக்கிள் பவுட்ரு அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை ஒரு மூணு நாளைக்கு கொடுத்து வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே நல்லாயிருக்கும். குஞ்சுகளும் நல்லா ஆக்டிவாக நல்லா சீக்கிரமும் குஞ்சுகள் வளரும். அடுத்து பத்தா பத்தாவது நாள் பன்னெண்டாவது நாள் அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கடலை புண்ணாக்கு அதை நல்லா கரைச்சி ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி அதில் உள்ள தண்ணியை மட்டும் நீங்கள் அதை கொடுத்து வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் அதிக வளர்ச்சியும் குஞ்சு நல்லா சீக்கிரம் வளரும். ஒரு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் குஞ்சு மாதிரி உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வந்தீங்க அப்படின்னா நல்லா குஞ்சு ஆக்டிவாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு ஒரு வாரத்துக்கு ஃப்ரீ ஷாட்ரு நான் கொடுப்பேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் சென்று சாட்ரு தான் நான் கொடுப்பேன். எஸ்கேஎம் சாட்ரு எஸ்கேஎம் கொடுக்கலாம், ப்ராய்லர் கொடுக்கலாம். ப்ராய்லர் சாட்ரு ப்ராய்லர் ஃப்ரீ சாட்ரு டே ஓல்டுலேருந்து ஒரு ஏழு நாளைக்கு கொடுக்கலாம் ஃப்ரீ சாட்ரு. ஒரு ஏழு நாளைக்கு பிறகு சாட்ரு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வளர்ச்சியாகவும் நல்லாவும் இருக்கும். அடுத்து தீவனம் கிடைக்காத எஸ் கம்பெனி தீவனம் கிடைக்காதவங்க கம்பு, அரிசி, மக்காச்சோளம், ராகி, கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி இதுகளை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி மில்லுலையோ இல்லை மிக்சிலேயோ அரைச்சி நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா கோழி குஞ்சு நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்கும். இதை நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் தான் இதை நான் கண்டினியூவாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் மக்களே.
இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி வாங்க. அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை எப்படி இருக்குன்னு, உங்களுடைய வளர்ச்சி, குஞ்சுகளோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நான் அதை கண்டினியூவாக நான் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.